Hello friends, welcome to my channel. இப்போ உங்களுக்கு வீடியோவில் என்ன காமிக்க போகிறேன்னா, ஒரு சிஸ்டர் வந்து பின்னுறதை காமிக்க சொல்லியிருந்தாப்புல. ரொம்ப நாளாச்சு, சரி இப்போ பின்னி காமிக்கலான்னு அதுக்கு தான் இந்த ரெண்டு ஒயர், இந்த கலர் ரெண்டு கலர் எடுத்திருக்கேன். லன்ச் பேக் இப்போ பண்ணுவோன்னு. லன்ச்சு பேக்குக்கு வந்து அடி வந்து 45 சங்கிலி போடணும். அது போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு முடிச்சு போட்டுக்கிட்டு இந்த இருங்க, இப்படி கையில் இப்படி வச்சுக்கணும். இந்த இருங்க, இப்படி எடுத்து இது பண்ணிவிட்டு இன்னொன்று இப்படி எடுத்து இதுக்குள்ளார விடணும். இது ஒன்று. அதை அப்படியே வரிசையாக போடணும், எண்ணிக்கணும். 2 3 4 5 6 7 8 9 10 11 12 3 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 8 39 40 41 42 43 44 45. 45 சங்கிலி போட்டிருக்கேன். இதை இப்போ எப்படி ஆரம்பிக்கிறேன்னு பாருங்கள். இந்த ஒரு இதை விட்டுட்டு அடுத்ததில் விடணும். விட்டு இந்த ஒயரை இப்படி எடுத்து உள்ற விடணும். இப்படி இருந்தால் ரெண்டாக வருதா, அதை இப்படி ஒன்றாக்கணும். இப்படி தான் இப்படியே வரிசையாக போடணும். அடுத்ததில் இப்படி விட்டு இப்படி எடுக்கணும். அப்படியே வரிசையாக இந்த இப்படி உள்ற விட்டு இப்படி இந்த ஒயரை இழுத்து வரும், ரெண்டு இதாக வரும். அதை இந்த ரெண்டுக்குள்ளே விட்டு இப்படி இழுக்கணும். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இப்போ வந்து இதை டபுள் கலர் போட்டு போடுறதுனால இப்போ இந்த கலர் இந்த ஒயரையும் இதோட ஜாயின் பண்ணிக்குவேன். இப்போயே இப்படி வச்சுக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, இப்படி வச்சுக்கிட்டு இதோடையே அப்படியே ஜாயின் பண்ணி போட்டுட்டு வரணும். இந்த ஒயர் இப்படி தெரியுதா? இதை அப்படியே இப்படி அப்படியே கரெக்டாக இது பண்ணி வச்சிடணும். இப்போ நான் அந்த இது ஃபுல்லாக போட்டுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள். அடுத்தது கலர் மாற்றணும். இந்தருங்க, இந்த ஒயரை இப்படி கொண்டு வந்துட்டு இந்தருங்க இந்த ஒயரை இப்படி திருப்பி விட்டுக்கணும். திருப்பிட்டு இந்த ஒயரை இப்படி கொண்டு வரணும். இதில் ரெண்டு சங்கிலி போட்டு இந்தருங்க திருப்பி இந்த ஒயரையும் சேர்த்தே கொண்டு வரணும். இப்படி வச்சு ஒன்றாக கொண்டு வந்து இப்படி போடணும். அதே மாதிரி அப்புறம் வரிசையாக அப்படியே போட வேண்டியதுதான். ஒயர் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதான் உங்களுக்கு ரஃப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் வர்றது இதாக தான் இருக்குது. இப்படி உள்ற விட்டு எடுக்கணும். இந்த சங்கிலியில் இருக்க இப்படி உள்ற விட்டு இப்படி எடுத்து திருப்பி அதை ஒன்று கொண்டு வரணும். இப்படி இப்படி உள்ற விட்டு இதை இப்படியே ஃபுல்லாக போடணும். இது உங்களுக்கு கற்றுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். ஃபஸ்ட்டு போடுறப்ப தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கற்றுக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் நீங்களாவே ஈஸியாக போட்டுடலாம். அது நம்மளோட இதுதான். அது எப்படி டிசைனெல்லாம் கூட வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு லைன் முடிச்சிட்டேன் பாருங்கள். அதே மாதிரி அடுத்தது இந்த கலரு இது பண்ணணும், மாற்றணும். இதை இப்படி உள்ள வாங்கிட்டு இந்த பச்சை கலரை ஆரம்பிக்கணும். அதை அப்படியே திருப்பிடணும். திருப்பிட்டு இந்த ரெண்டு சங்கிலி போட்டுட்டு இந்த ஒயரோடு சேர்த்து இப்படி வரணும். அடுத்த இது ஆரம்பிக்கிறேன் பார்த்துங்க. இது மூணாவது லைனு. அப்படியே மாற்றி மாற்றி போடணும். கலரு மாற்றி போட்டிங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு எவ்வளோ அகலம் தேவைப்படுதோ, இந்த இவ்வளோ இது போதும் அப்படின்னா அதோட நிப்பாட்டிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்கலாம் அடியில் அப்படின்னா நல்லா பெருசாக போட்டுக்கிட்டே போகலாம். இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட் ஸ்டெப்புங்க. இந்த அடியை போட்டுட்டு அப்புறமா காமிக்கிறது எப்படி ஆரம்பிக்கிறதுங்கிறதையும் காமிக்கிறேன். இப்படியே தான் ஒவ்வொரு கலராக மாற்றி மாற்றி போடணும். தெரியுதுங்களா? இந்தருங்க.
இப்படி உள்ற விட்டு எடுக்கணும். எடுத்து அப்படி அதை உள்ற கொண்டு வரணும். நல்லா பார்த்துக்கங்க. இப்படி ரெண்டு சங்கிலி வருதா, அதை ஒன்றாக்கணும். ஒன்று இருங்க, திருப்பி உள்ற விட்டு இப்படி எடுக்கணும். இந்த இப்படி இதுக்குள்ளார விட்டு இதை இழுக்கணும். இழுத்து திருப்பி அதை உள்ற இழுக்கணும். உள்ளே விட்டு எடுக்கணும். இதை திருப்பி உள்ற இழுக்கணும். பாருங்க, ஈஸி தாங்க இது ரொம்ப. இந்த ஒயர் போடுறவங்கள கேட்டிங்கன்னா அந்த பிளாஸ்டிக் ஒயரோட இது ஈஸின்பாங்க. அதுதான் கட் பண்ணி இது பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் அப்படியே நேரடியாக ஜாயின் பண்ணுறது இது பண்ணுறது தான். கொஞ்சம் ஒயருக்கு இந்த இப்படி உள்ற விட்டு இப்படி இழுக்கணும். அதை உள்ற விட்டு இப்படி இது பண்ணணும். நல்லா பார்த்துங்க. இப்படி உள்ற விட்டு இப்படி இழுக்கணும். திருப்பி இப்படி உள்ற இழுக்கணும். இது ஆனால் முதல்ல மாதிரி ரொம்ப அதிகம் போட முடிய மாட்டேங்குது, கழுத்து வலி வந்துடும். நான் இந்த சாதா ஊசியை வச்சு தாங்க போடுறது. இந்த எல்லோரும் காமிப்பாங்க, அந்த மீஷோவில் ஆர்ட்ரு பண்ணி அந்த குரோசா ஊசி வாங்கி இது பண்ணலான்னு பார்த்தேன். அது டைம் இல்லை. சரி இந்த ஊசியிலே நம்ம காமிச்சிருவோம் அப்படின்னு. இது சாதா ஊசி தாங்க. இது வந்து நான் போடுறது வந்து 13ஆம் நம்பர். இது நீங்கள் போட ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுங்க, கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கும் ஆசையாக இருக்கும், எப்போ போடுவோம் கூட போடலாம் போடலான்னு. இந்த 3வது லைன் முடிஞ்சிட்டுங்க. அடுத்தது இந்த கலரை திருப்பி கொண்டு வரணும். இப்படி தான் மாற்றி மாற்றி வரணும்.
ரெண்டு போட்டுட்டு இந்த ஒயரோடு சேர்த்து இப்படி இது பண்ணணும். இதை இங்கே இப்படி பிடிச்சி இழுத்தோம்னா அந்த நேரம் ஆகும். இப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும். நான் அந்த அடி ஃபுல்லாக போட்டு முடித்தோன்னே உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.